சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வாய்ப்புள்ளதா? எம் எஸ் தோனி என்ன செய்ய வேண்டும்? சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி வெற்றிகரமான சீசனை தொடங்கியது. ஆனால் அதன் பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ச்சியாக தாங்கள் விளையாடிய ஐந்து போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்தது. இது சென்னை மற்றும் தோனி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்தது. அதன்படி ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புள்ளிகள் பட்டியலில் ஆறு போட்டிகளில் ஒன்று வெற்றியுடன் கடைசி இடத்தில் உள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ். இதனால் சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்குள் தகுதி பெறுமா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதற்கான பதிலை இங்கே பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக எம் எஸ் தோனி மீண்டும் பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி சென்னை அணி ரிஷப் பண்ட் தலைமையிலான லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஐந்து போட்டிகளில் தொடர் தோல்விகளை முடிவுக்கு கொண்டு வந்தார். சென்னை அணியின் நம்பிக்கை நட்சத்திரமும் கேப்டனுமாக இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் கைகளில் ஏற்பட்ட காயம் காரணமாக ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனிலிருந்து விலகியுள்ளார். இதன் பிறகு கேப்டன் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட எம் எஸ் தோனி லக்னோவில் உள்ள பிஆர்எஸ் ஏபிவி ஏகானா ஸ்டேடியத்தில் பதினோரு பந்துகளில் ஆட்டமிழக்காமல் இருபத்தொரு ரன்கள் எடுத்து லக்னோ அணிக்கு எதிராக நூற்றி அறுபத்தேழு ரன்களை துரத்தி உதவி செய்தார். இந்த வெற்றியை பெற்ற போதிலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இன்னும் கடைசி இடத்தில்தான் உள்ளது. ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி புள்ளிகள் பட்டியலில் ஒரே புள்ளிகளுடன் இருந்தாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நாலு புள்ளிகளுடன் மோசமான நிகர ரன் ரேட்டுடன் கடைசி இடத்தில் உள்ளது. ஐபிஎல் வரலாற்றில் ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏழு போட்டிகளில் இரண்டு வெற்றிகள் மற்றும் ஐந்து தோல்விகளுடன் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புள்ளி பட்டியலில் நாலு புள்ளிகள் மற்றும் நிகர ரன் ரேட் ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு ஆறுடன் தற்போது பத்தாவது இடத்தில் உள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை அணிக்கு இன்னும் ஏழு போட்டிகள் மீதம் உள்ளதால் பிளே ஆஃப் சுற்றுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீதமுள்ள ஏழு போட்டிகளில் ஆறு போட்டிகளில் வென்றால் மட்டுமே பதினாறு புள்ளியுடன் பிளே ஆஃப் சுற்றுக்குள் வரலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பதினைந்து புள்ளிகளுடன் தகுதி பெற்றது. எனவே சென்னை அணிக்கு ஐந்து வெற்றிகள் கூட போதுமானதாக இருக்கலாம். ஆனால் மற்ற அணிகளின் முடிவுகளை பொறுத்து பிளே ஆஃப் சுற்றுக்கு கணக்கு திட்டமிடப்படும். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீதமுள்ள ஏழு ஆட்டங்களிலும் வெற்றி பெற்றால் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கான சிறந்த வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் முதல் இரண்டு இடங்களையும் பிடிக்கலாம். மற்ற அணிகள் ஆதிக்கம் செலுத்தினால் புள்ளிகளின் சமநிலை அமைந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிகர ரன் ரேட்டை பொறுத்து பிளே ஆஃப் சுற்றுக்குள் தகுதி பெறுமா இல்லையா என்பது தெரியும்.